இந்த உலகத்தில் ரொம்பவே வலிமையான உயிரினங்கள் அப்படின்னு சொல்லி நிறையா உயிரினங்களை உங்களால் அடையாளம் காண்பிக்க முடியும். ஆனால் யாருனாலையும் கணிக்க முடியாத ஒரு உயிரினம் இருக்குது. அதுதான் இந்த சாண வண்டுகள்.
இவர்களோட வாழ்வியலை பார்ப்போம்.
ஒரு சாணத்தை உருட்டிட்டு போய் அதுக்குள்ளே முட்டையிடுது. அந்த உருட்டின சாணத்துக்குள்ளே ஒரு முட்டையோ இல்லை ரெண்டு முட்டையோ ரொம்ப அதிசயமாக சில முட்டைகள் அப்படின்னு சொல்லி அந்த உருட்டிட்டு வந்த சாணத்துக்குள்ளே முட்டையிடுது. அதிலிருந்து ஒரு 10 நாளுக்குள்ள காலநிலையை பொறுத்து லார்வா வெளியே வருது. கிட்டத்தட்ட ஒரு புழு மாதிரி இருக்கக்கூடிய லார்வா. இது ஒரு வாரத்துலேருந்து 3 வாரத்துக்குள்ளே அந்த சுற்றி இருக்கிற அந்த சாணத்தை சாப்பிட்டு பூப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையை அடையுது. அதிலிருந்து அது ஒரு சாண வண்டாக மாறுறதுக்கு அடுத்து ஒரு வாரம் ஆகுது. அப்புறம் ஒரு மாதத்துலேருந்து 3 மாதத்துக்குள்ளே அது ஒரு வயது வந்த ஒரு சாண வண்டாக உருவெடுக்குது. பொதுவாகவேவும் சாண வண்டுகளுக்கு மோப்ப சக்தி ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதனுடைய நுகரும் திறனை வச்சு விலங்குகளோட சாணங்களை தேடி அது நகர ஆரம்பிக்குது. அதோட முன்னங்கால்கள் பார்ப்பதற்கு ஒரு மண்வெட்டி மாதிரி இருக்கும். அதே மாதிரி அதோட பின்னங்கால்கள் ரெண்டும் ரொம்பவே வலிமையாக இருக்கும். தன்னோட முன்னங்கால்களை வச்சு அது அந்த சாணத்தை வெட்டி வெட்டி அதை ஒரு பந்து மாதிரி உருண்டையாக மாற்றி அதை உருட்டிட்டு வேறு இடத்துக்கு போகுது. வேறு இடத்துல போய் அங்கே சின்ன சின்ன துளையிட்டு அதுக்குள்ளே அந்த பந்தை உள்ளே போட்டு வைக்கிது. அதை தான் அது உணவாகவும் எடுத்துக்கிறது. தன்னோட இனப்பெருக்கத்தையும் அதில் தான் பண்ணுது. இனப்பெருக்க காலகட்டங்களில் ஒரு பெண் வண்டானது ஆண் வண்டு உருட்டிட்டு வந்த அந்த பந்துக்குள்ளே இன சேர்ந்து அதுக்குள்ளே தான் முட்டையிடும். இவங்களுக்குள்ள சில வகைகள் உண்டு. சாணத்தை உருட்டிட்டு எடுத்துகிட்டு போய் ஒரு இடத்துல சேமித்து வச்சு இனப்பெருக்கம் செய்கிறது ஒரு வகை. அப்புறம் சாணம் இருக்கிறதவேவும் அதுக்கு அடியிலேயே ஓட்டை போட்டு அதுக்குள்ளே சாணத்தை சேமித்து வச்சு வாழ்கிறது இன்னொரு வகை. அப்புறம் ஏதாவது வண்டு சாணத்தை உருட்டிட்டு வரும்போது அவங்ககிட்ட அடித்து பிடுங்கி அந்த உருண்டையை தான் பக்கமாக எடுத்துகிட்டு போகிறது அப்படின்னு இன்னொரு வகை இருக்குது. தனக்கு பிடித்தமான விலங்கு மேலே அவங்க உட்காந்துக்குவாங்க. அவங்க எப்போ சாணம் போடுறாங்களோ அப்போது இறங்கி சாப்பிட்டுட்டு அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. இப்படியும் ஒரு வகை உண்டு. இவர்களோட வாழ்நாள் கிட்டத்தட்ட 3லேருந்து 5 வருஷம் வரைக்கும் இருக்கும். இவர்கள் எவ்வளோ வலிமையானவர்கள் அப்படின்னா தன்னோட எடையை போல் கிட்டத்தட்ட 50 மடங்கு எடையுள்ள சாணத்தை கூட உருண்டையாக பந்தாக மாற்றி இவங்க உருட்டிட்டு அவங்க இடத்துக்கு எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு இவங்கக்கிட்ட வலிமை இருக்குது.
கிட்டத்தட்ட 50 மடங்கு எடையை தள்ளிட்டு போகணுன்னா அதனுடைய வலிமை ரொம்பவே அபாரமானது. ஒரு நாளைக்கு இந்த வண்டானது தன்னோட இடம் மாதிரி கிட்டத்தட்ட 250 மடங்கு எடையுடைய சாணத்தை இவங்க அந்த இடத்துலேருந்து அகற்றிட்டு போய் தன்னோட இடத்துக்கு கொண்டு போகிறாங்க. கடுமையான உழைப்பாளிகள். எல்லா உயிரினங்களோட சாணத்தை சாப்பிட்டாலும் தாவரங்கள்லேருந்து வர்ற உயிர்களோட சாணத்தை சாப்பிட்றது தான் இவங்க ரொம்பவே ஆர்வம் காட்டுறாங்க. இதுலேயும் ஒரு குறிப்பாக யானைகளோட சாணத்தை சாப்பிட்றது தான் இவங்களுக்கு ஒரு நல்ல பிடித்தமான உணவாகவும் இருக்குது. ஒரு இடத்துலேருந்து சாணத்தை உருட்டிட்டு போகிற அந்த வண்டானது வேறு வேறு இடத்துல அதை புதைச்சி வைக்கிறாங்க. அதனால் மண்ணுக்கு காற்றோட்டம் அதிகம் ஏற்பட்டு மண் வளம் மேம்படுது. அது மட்டும் இல்லாமல் இவர்களால் மீத்தேன் வாயு கட்டுப்படுத்தப்படுகிறது. ஒரு இடத்துல சாணம் இருக்குது அப்படின்னா அதை இந்த சாண வண்டுகள் இவர்கள் எடுத்துகிட்டு போகல அப்படின்னா அந்த இடத்துல மற்ற ஈக்கள் போன்ற ஒட்டுண்ணிகள் உட்காந்து தன்னோட இனத்தை பெருக்கிட்டு போயிடுறாங்க. அதனால் பல நோய்கள் உண்டாகுது. இந்த சாண வண்டுகள் அதை உருட்டி எடுத்துகிட்டு போகிறனால இந்த மாதிரி நிறைய நோய் அபாயங்கள்லேருந்து மனிதர்களும் சரி விலங்குகளும் சரி அதிலிருந்து காப்பாற்றப்படுறாங்க.